ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். சுவாமி, முன் அத்தியாயத்தில் சொன்னபடியே சிருஷ்டி என்பது எனக்கு உறுதிப்பட்டது. என்றாலும் பஞ்சபூதங்களினால்தான் சிருஷ்டி என்பதாக சொல்லி வருகிறார்கள். அதன் காரணம் என்ன என்பதை விவரமாக அருளிச் செய்து கேட்க விரும்புகிறேன். பஞ்சபூதங்கள் என்பது எவையெல்லாம்? பிருத்துவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவையாகும். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவற்றையே பஞ்சபூதங்கள் என்று சொல்லி வருகின்றனர். எனில் முன் அத்தியாயத்தில் விவரித்த வாயுவும் பஞ்சபூதங்களில் அடங்கிய ஒன்று என்றல்லவா புலனாகிறது? எப்படியானாலும் பஞ்சபூதங்களினால்தான் சிருஷ்டி எனில் பஞ்சபூதங்கள் இன்னின்னவைதான் என்று உலகத்தாருக்கு தெரிவதில்லை. ஆகவே பஞ்சபூதங்களின் உற்பத்தியை சொல்லுகிறோம். அதாவது அக்ஷரத்தில் இருந்து ஆகாயமும், ஆகாயத்தில் இருந்து வாயுவும், வாயுவில் இருந்து அக்னியும், அக்னியில் இருந்து அப்புவும், அப்புவில் இருந்து பிருத்திவியும் உண்டாகின்றன என்று சொல்லப்படுகிறது. பிருத்திவி என்று சொல்லி வருவது பூமியும், அப்பு என்று சொல்லி வருவது ஜலமும் ஆகும். அந்த ஜலத்திலிருந்தே பூமி உண்டானதென்று சொல்லுகிறார்கள். இதை நாம் ஒரு காலும் நம்புவதற்கிடமில்லை. ஏனென்றால் பூமி என்கிற ஒரு அவஸ்தை, அதாவது நிலைமை இல்லாவிட்டால் ஜலம் முதலான யாதொரு பொருளும் உண்டாகாது. பூமியில்தான் ஜலம் இருப்பது. ஜலத்தில் பூமி நிற்கின்றதில்லை. காரணம், சமுத்திரம் என்று சொல்லப்படுவது பூமியில் ஜலம் நிறைந்திருக்கின்ற ஒரு பெரிய பாகமாகும். அந்த ஜலம் நிற்பதற்கு அடிப்படையாக பூமி இல்லாவிட்டால் ஜலம் நிற்காது. தவிர அதில் பல தீவுகளும் உண்டாகின்றன. அடியில் பூமி இல்லையாயின் அப்படிப்பட்ட தீவுகளும் உண்டாக இடமில்லை. அதல்லாமல் நாம் ஒரு கிணற்றை தோண்டும் போது கீழே போக போகத்தான் ஜலத்தை பார்க்கின்றோம். அந்த ஜலம் நிற்பதும் பூமியில்தான். ஆகையால் ஜலத்திலிருந்து பூமி உண்டாகிறது என்று நம்புவதற்கிடமில்லை. அது எப்படியோ இருக்கட்டும், நாம் இப்பொழுது நினைக்கிறபடி பஞ்சபூதங்களை கொண்டு சிருஷ்டிக்கப்படுகிறது என்று ஒரு காலும் நம்புவதற்கிடமில்லை. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.